வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இன்னைக்கு நடந்த குரூப் 4 எக்ஸாம்ல மேக்ஸ்ல நேத்து ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் நடத்தியிருந்தோம். அதுல இருந்து எத்தனை கேள்விகள் நேரடியா கேட்டிருக்காங்கன்னு நீங்களே பாருங்களேன். இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அதோட வேல்யூஸ் கூட மாத்தாம அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரியே கேட்டு வச்சிருக்காங்க. நம்மள இல்ல, இதை காமிக்கிறேன் பாருங்க. இரண்டு எண்களின் விகிதம் 3:4, மேலும் அதன் மீபோவா மதிப்பு 4 எனில் அவைகளின் மீசிமா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இது வந்து நம்ம நேற்று ஒரு ஸ்பெஷல் கிளாஸ்ல வந்து நடத்தியிருந்தோம் ஆறாவது சம்மா. ஸோ இதுல பாருங்க 3:4, அதே மாதிரி மீ போவா 4 மீசிமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு ஆப்ஷன் டில 48ன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? எத்தனை பேர் இந்த கிளாஸ் பார்த்துட்டு சரியா போட்டீங்க அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, மத்தவங்க தெரிஞ்சுப்பாங்க. சரி, இப்போ இது எப்படி போடலாம் அப்படின்னு கேட்டா, LCM HCFல ரேஷியோல கொடுத்துட்டு அதில் மீ போ வா, அதாவது HCF வந்து கொடுத்துருக்காங்க 4ன்னு, LCM கேட்டிருக்காங்க. இதுக்கு நான் ஷார்ட்கட்டும் சொன்னேன். LCM, இந்த எம் லாஸ்ட் லெட்டர் ஞாபகம் வச்சுங்க. எம்னா மல்டிபிளேஷன், அப்போ கொடுக்குற மதிப்பு எல்லாத்தையும் ஒரு முறை பெருக்குங்க அப்படின்னு சொன்னேன். அப்படி பார்த்தா அங்க பாருங்க, இந்த 3 இங்க பாருங்க, 3ஆ 4ஆ ரேஷியோலாம் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு 4ன்னு கொடுத்துருக்காங்க. புரியுதா பாருங்க, 3:4ன்னு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 3 4ன்னு எழுதிட்டேன். அதுக்கப்புறம் HCF 4ன்னு சொல்லியிருக்காங்க, அதை எழுதிட்டேன். இப்போ அப்படியே மொத்தத்தையும் பெருகிட்டா ஆன்சர், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சரிங்களா? அப்போ முன்னாங்கு 12, 12 4 12 12 24, 24 24 48, அவ்வளோதான். ஒரே செகண்ட் ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. மறக்காம எத்தனை பேர் கரெக்டா போட்டீங்கன்னு சொல்லுங்க. ஸோ இது டைரக்ட் கொஸ்டின், செம்ம ஹாப்பி. அடுத்தது இதுவும் பாருங்களேன். நேற்று நம்ம வந்து விகிதம் மற்ற விகிதாச்சாரத்துல இதை கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லி ஆன்லைன் டெஸ்டாவும் கொடுத்துருந்தோம். இங்க பாருங்களேன், 2 5 x 20 ஆகிய எண்கள் அதே வரிசையை பயன்படுத்தி அமையும் விகிதங்களின் விகித சமமாக இருப்பின் எக்ஸின் மதிப்பு. தெளிவா சொல்லியிருந்தேன். இது கூட பாருங்க, அப்படியே பாருங்க, எந்த மதிப்புமே மாத்தல. 2, 5, x, 20 அதே வரிசையை பயன்படுத்தி சோ எக்ஸின் வேல்யூ பாத்தீங்களா? ஆக்சுவலி இது 6th புக்ல இருக்குது, பட் நம்ம நடத்துந்து அப்படியே கேட்டு வச்சிருக்காங்க. கரெக்டா? ஆப்ஷன்லாம் கூட பாருங்க, 50 4 10 8ன்னு இருக்கு. இங்க வந்து 50 4 8 10. அடடடடடா, ஆப்ஷன் கூட கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி இடம் தான் மாறி போய்க்குது. நம்பர் கூட கரெக்டா கேட்டு வச்சிருக்காங்களே, சூப்பருங்க. நம்மளை பார்த்து ஒருவேளை கொஸ்டின் எடுத்துட்டாங்களோ, இருக்கட்டும் இருக்கட்டும். ஸோ இப்போ என்னன்னா, இது எப்படி போடலாம்? விகித சமம்னு சொல்லிட்டாவே இருக்கிற நம்பரை அப்படியே எழுதிக்கங்க. 2, அதுக்கப்புறம் 5, இது ஒரு ரேஷியோ. நெக்ஸ்ட் எக்ஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 20 அப்படின்னு சொல்லியிருக்காங்களா, இது ஒரு ரேஷியோ. ஸோ இதுக்கு விகித சமம் எடுக்கணும்னா கடையும் கடையும் பெருக்குங்க, இடை இடையும் பெருக்குங்க, நடுவில் ஈக்குவல் டு வச்சுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கடையும் கடையும் பெருக்குன்னா 2ஐயும் 20ஐயும் இந்த பக்கம் பெருக்குங்க. அதே மாதிரி இடை இடையும் பெருக்குன்னா 5ஐயும் எக்ஸையும் அந்த பக்கம் பெருங்க.
நடுவில் ஈக்குவல் டு வச்சுங்க. இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ நான் எக்ஸ் தேவைன்னா பெருக்கல் இருக்கிற 5 ஈக்குவல் டுக்கு என்ன நடக்கும் போனால் வகுத்தலா மாறிடும். கரெக்டா? ஸோ இப்போ அடிங்க, ஓர் 5 5, 4 5 20, ஒரு 4 4 2 4 8. அப்போ எக்ஸோட வேல்யூ 8. அவ்வளோதாங்க. இது பாருங்க, நம்மளும் 8ன்னு சொல்லியிருந்தோமா? ஆப்ஷன் சி தான் சரியான விடை. எத்தனை பேர் கரெக்டா போட்டீங்க, எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்றேங்க. சூப்பர்ல, ரைட்டுங்க. அடுத்த கணக்கு. அடுத்தது வந்து பாருங்களேன், இதுவும் பாருங்க ஆச்சரியம் என்னன்னா, இங்க பாத்தீங்கன்னா 25 மாணவர்களின் சராசரி மதிப்பெண் 78.4. இங்கு 96 என்ற மதிப்பு 69 என தவறுதலாக எடுத்துக்கொள்ளப்பட்டதாக கண்டறியப்படுகிறது. எனில் மதிப்பெண்களின் சரியான சராசரி காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம நேற்று சராசரிக்குன்னு ஒரே ஒரு வீடியோ போட்டோம். ரீசனிங்ல இதுல இருந்து கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது குரூப் 1, குரூப் 2, அப்புறம் 9th new புக்ல இருக்குது, குரூப் 4 எக்ஸாம்ல இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். கரெக்டா பாத்தீங்களா? ஸோ இதுல பாருங்க, நம்ம போட்டது கூட பாருங்க, இது 9th new புக்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தா ஆல்ரெடி 2016 2022 குரூப் 2 எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. பாருங்க, 25 நம்பரு 78.4, 96ன்னு போட வேண்டிய இடத்துல 69ன்னு போட்டாங்க. ரைட்டா? ரைட்டு. இப்போ இது எப்படி போடலாம் ஞாபகம் இருக்குதுங்களா? போட்டீங்களா? எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு கரெக்டா போட்டீங்கன்னு சொல்லுங்க. இப்போ நான் போடுறேன். இதுல வந்து பார்த்தா ஒரு 25 பேர் இருக்காங்க ஒரு கிளாஸ் ரூம்ல. அவங்களுடைய ஸ்கோர் வந்து அவங்களுடைய மதிப்பெண் வந்து சராசரி எடுத்தா 78.4 வருது. நான் இந்த இடத்துல என்ன பண்றேன், 78.4ன்னு எழுதி வச்சுக்கிறேன். அதான் சராசரின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் வெரிஃபிகேஷன் பண்ணும் போது ஒரு இடத்துல 96ன்னு போடணும். ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, 69ன்னு மாத்தி போட்டாங்க. அடடா, இப்ப என்ன பண்றது? இப்போ இங்க பாருங்க, இதுல எது சரியோ அதுக்கு பிளஸ் போடணும். 96 தான் போடணும். ஓகேவா? அதான் கரெக்ட். ஸோ கரெக்டுக்கு பிளஸ் போட்டுங்க, 96 பிளஸ் போட்டுட்டு. அதுக்கப்புறம் இந்த கணக்குல எது தவறுன்றாங்க, 69ன்னு தப்பா போட்டாங்களாம். அப்ப அந்த தப்பா போட்ட நம்பரை மைனஸ் பண்ணிங்க. ஸோ 69 நான் கழிச்சுக்கிறேன். ஓகேவா? புரியுதுங்களா? புரியுது. ஸோ கரெக்டா இருக்கிறத பிளஸ் ஆகும், தவறா இருக்கிறத மைனஸ் ஆகும் போட்டுக்கிட்டு கீழே மொத்த நம்பர் எத்தனை பேரு, 25 பேர், அதை வகுத்துருங்க. அவ்வளவுதான். இப்ப இதை சுருங்க. சுருங்குனா ஆன்சர் ஆசார்னால இல்ல, முதல்ல சுருக்குங்க, அப்புறம் நம்ம சொல்லுவோம். இப்ப 96ல 69 போனா பிளஸ் 27ன்னு வரும். கரெக்டா? 27 கீழே 25 இருக்கு. இப்ப அடிக்கலாமா? ஓர் 25 25 ஓர் 25 25 அப்படின்னு வந்துரும். ஸோ இப்போ ஒரு முறை 25 வகுப்பட்டுறது. 27 25 போனா மீதி நமக்கு 2 தாங்க இருக்குது. ஸோ 2 25ஆல வகுப்படாது. ஓகேவா? இப்போ நம்ம புள்ளி வச்சு நெக்ஸ்ட் நம்பர் போனோம். நானா உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, புள்ளி வச்சு நெக்ஸ்ட் நம்பர்லாம் போவாதீங்க.
ஒரு முறை முழுமையா வகுப்பட்டுருது. கரெக்டா? ஆன்சருங்க பாருங்க, 96ன்றது பெரிய நம்பர்ன்றதால உங்களுக்கு பிளஸ்ல தான் வரும். ஸோ அப்போ 1 புள்ளி சம்திங் வரப்போகுது. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, நம்ம ஆல்ரெடி என்ன கண்டுபிடிச்சிருந்தோம், 78.4 தானே கண்டுபிடிச்சு வச்சிருந்தோம். பாருங்க, அதுல கொஸ்டின்ல வந்து சராசரி 78.4ன்னு சொன்னாங்களா, அதுல இந்த 1 கூட்டுங்க. ஸோ 1 கூட்டினா என்ன வரும், 78 கூட 1 கூட்டினா 79.4 இன்னும் நமக்கு ஆட் ஆகும். ஏன்னா நம்ம வந்து இன்னும் அக்யூரேட்டா போடல, அப்ராக்சிமேட்லி போட்டோம். ஆனா 79 புள்ளி அவ்வளவுதான். இப்போ நீங்க போய் ஆப்ஷனை பாருங்க, நான் இது கூட சொல்லியிருந்தேன், ஆப்ஷனை பாருங்க, எல்லாமே அக்யூரேட்டா கொடுக்க மாட்டாங்க. இங்க பாருங்க, 77.32, 78.42, 79.48. ஸோ இது மட்டும்தான் அக்யூரேட்டா வருது. நம்மளும் இங்க கூட்டி பார்க்கும்போது என்ன வருது, 79.4 பர்ஃபெக்டா வருது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது 8 தான் நம்ம போடல, அதெல்லாம் அம்மாலாம் அக்யூரேட்டா போட தேவையில்லை, அவங்களும் கேட்க மாட்டாங்க. இதே வார்த்தை நான் நேத்து கிளாஸ்ல சொல்லியிருந்தேன். ஆடா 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 அப்படியே கேட்டு வச்சிருக்காங்க. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளவுதாங்க. அடுத்தது நம்ம இது பாருங்களேன், கடைசியா அதை சம்ம சொன்னேன், 10th புக்ல இருக்குதுங்க. மேபி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இருந்தாலும் ஒரு முறை பார்த்துட்டு போங்கன்னு சொன்னேன். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல, ஏன்னா அது LCM HCFல கட்சியா சொன்னேன். இங்க பாருங்களேன், இப்போ இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா 108 மற்றும் 234 ஆகியவற்றின் மீப்பெரு பொது வகுத்தி HCF வந்து 23x - 51 என்ற வடிவத்தில் எழுதினால் x இன் மதிப்பு யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம என்ன நடத்திருந்தோம், 17வது கேள்வி. அங்க பாருங்க, அப்படியே பாருங்க, இந்த இடத்துல இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, 108 234ட்டாங்க. ஆனா நம்ம என்ன போட்டிருந்தோம்னா 65 117 ஆகிய எண்களின் மீபே வா வந்து 65m - 117 எனில் m இன் மதிப்பு. இது வந்து 2024 TNPSC கேட்டாங்க, 10th புக்ல இருக்குது. சரிங்களா? அதனால வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். பட் கிட்டத்தட்ட ஒண்ணுதான், இதுல இருக்கிற வேல்யூஸை மட்டும்தான் மாத்திருக்காங்க. சரிங்களா? சோ அப்ப அதுக்கு என்ன சொன்னேன், மீ பெரு பொது வகுத்தி HCF. அப்ப நாங்க என்ன பண்ணுங்க, 108க்கும் 234க்கும் ஃபர்ஸ்ட் HCF எடுத்துங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். கரெக்டா? ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா? எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. நான் இதுக்கான ப்ரூஃப் எல்லாத்தையுமே கீழே கொடுக்குறேன், Online Test அதுக்கான வீடியோஸ். ஓகேவா? தாராளமாக கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நான் முதல்ல என்ன பண்றேன், இந்த 108ஐயும் நெக்ஸ்ட் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க, 234. ரைட்டா? 234க்கும் நான் HCF எடுக்க போறேன். HCF ஓட கான்செப்ட் என்னன்னா, எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பரும் காமனா ஒரு வாய்ப்பாட்டில் வந்தாதான் ஒரு ஸ்டெப் இறங்கும். இல்லைன்னா ஆன்சர் 1ன்னு மாறிடும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா 108 234 இருக்கிறதால நான் ஃபர்ஸ்ட் ரெண்டாவது வாய்ப்பாடில் போட்டுக்கிறேன். ஏன்னா எல்லாமே பாதியாக மாறும். 108ல பாதி 54 வருமா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 234ல பாதி 117ன்னு வரும். ஸோ ஒரு ஸ்டெப் இறக்கிட்டேன். ஓகேவா? நெக்ஸ்ட் இப்போ 54 117 இந்த ரெண்டு நம்பரும் காமனாக ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா இங்கே 1ன்னு மாறிடும். ஆனால் நமக்கு பார்த்தீங்கன்னா மூணாவது வாய்ப்பாட்டில் வருது. கரெக்டா? ஸோ மூணாவது வாய்ப்பாட்டில் எடுத்து அங்கே பாருங்க, 1 3 3, 5ல் 3 போச்சுன்னா மீதி 1 2 இருக்குது, பக்கத்தில் போடுங்க 24 வரும். ஸோ 8 4 24, ஸோ 8 3 8 3 24. ஓகேங்களா? 18ன்னு வந்துடும். இந்த பக்கம் 117னா என்ன பண்ணுங்க, இந்த 11, அதாவது 3 வந்து 11ல எத்தனை வாட்டி போகும்னு பார்த்தீங்கன்னா 3 3 9ன்னு போகும். ஸோ மீதி எவ்வளோ இருக்குதுன்னு கேட்டால் 9 போயிடுச்சு, 11ல 2 இருக்கும், பக்கத்தில் போட்டால் 27 வரும். 9 9 3 27. கரெக்ட் ரைட்டா? ரைட். மறுபடியும் பாருங்க, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன ஆகும், 18 39 மூணாவது வாய்ப்பாட்டில் வரும். ஸோ நான் மூணாவது வாய்ப்பாடு எடுத்துக்கிறேன். ஸோ 6 3 18, 1 3 3 3 3 9, அவ்வளோதாங்க. 13 பிரைம் நம்பர் வந்தால இதுக்கப்புறம் கிடையாது. ஸோ அப்போ HCF ஓட மதிப்பு என்னன்னா இங்கே சைடில் இருக்கிற நம்பரை மட்டும் பெருக்குனா போதும். கரெக்டா? 3 3 9, 9 2 18 அப்படின்னு வரும். ஸோ நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், 18 வந்துருச்சா? சூப்பர். இப்போ என்ன பண்ணுங்க, இந்த இடத்துல HCF 18ன்னு வருது. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும், இங்க என்ன சொல்லியிருக்காங்க, 23x, நான் ஒரு ஸ்டெப் எழுதுறேன், 23x minus 51, 51 இதைத்தான் HCFன்னு சொல்றாங்க. நமக்கு HCF எவ்வளவு கண்டுபிடிச்சிட்டோம், 18. கரெக்டா? கரெக்ட். இப்போ என்னன்னா இது அப்படியே இதெல்லாம் மாத்தி கீத்தி எடுத்து போய் போடணுங்க. ஸோ அந்த ஸ்டெப்பு போட்டா போடுங்க, இல்லைன்னா ஆப்ஷன்ல இருக்கிற நம்பர் எடுத்து வந்து இப்போ எக்ஸோட வேல்யூ தானே கேட்டிருக்காங்க. இப்போ ஆப்ஷனை பாருங்களேன், 3 2 4 5ன்னு இருக்கு. நான் என்ன பண்றேன், 3 சும்மா 3 எடுத்து ட்ரை பண்றேன். ஸோ 3 இந்த இடத்துல எக்ஸ் இருக்கிற இடத்துல 3 போட்டுக்கிறேன். அப்படி 3 போட்டா 23 23 கூட்டினா 46, 46 ஒரு 23 கூட்டினா 69ன்னு வரும். சரிங்களா? ரைட்டு. ஸோ அப்போ 69 மைனஸ் 51, புரியுதுங்களா? நான் எக்ஸோட வேல்யூ 3 போட்டேன், 3 கூட 23 பெருக்குனா 69 வருது. 69ல 51 கழிச்சா 18ன்னு வருது. கரெக்டா? ஸோ அப்போ இந்த பக்கமோ இந்த பக்கமோ சேமா வந்து அதான் ஆன்சர். ஓகேவா? ஸோ நீங்க என்ன பண்ணலாம், ஒன்று இந்த மைனஸ்ல இருக்கிற 51 ஈக்குவல் டு என்ன பக்கத்து போனா பிளஸ் ஆயிடும், 18 கூட 51 கூட்ட வேண்டியதா இருக்கும். நெக்ஸ்ட் இந்த 23 எடுத்துட்டு போயிட்டு பெருக்கில் இருக்கிற 23 ஈக்குவல் டு என்ன போனா வகுத்துல மாறிடும், அடிக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டா? ஸோ இவ்வளோ ஸ்டெப் வேணாம். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஸோ HCF கண்டுபிடிச்சிட்டோம்னே நீங்க ரெண்டு இந்த பக்கமும் இந்த பக்கமும் சேமா வச்சுக்கோங்க. அதை வச்சுங்க, வச்சுட்டு எக்ஸோட வேல்யூ அப்ளை பண்ணுங்க, ரெண்டு பக்கமும் சமமா எதுக்கு வருதோ அதான் ஆன்சரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். கரெக்டா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம், 3 முதல் ஆப்ஷனே எடுத்து பார்த்தா பர்ஃபெக்டா வந்துருச்சு. எத்தனை பேர் இந்த கணக்கு கரெக்டா போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுங்க. இப்போ நான் இந்த வீடியோவை இத்தோட முடிச்சுக்கிறேன். என்னப்பா வெறும் 4 கணக்கா இவ்வளவு பில்டப் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேத்து மட்டும் நம்ம நடத்தின கணக்கு இதுங்க. சரிங்களா? நேற்று கிட்டத்தட்ட ஒரு 8 வீடியோ 9 வீடியோ போட்டிருப்போம். இந்த 9 வீடியோக்களில் 4 கணக்கு, அதுல 3 கணக்கு டைரக்ட் கணக்கு, ஒரு கணக்கு வேல்யூஸ் மாத்திருக்காங்க. சரிங்களா? இப்ப நான் அடுத்தது என்ன பண்றேன், அதுக்கு முதல் நாள் நடத்தினேன்ல இந்த ரேஷியோலாம் நடத்திருப்பேன், ரேஷியோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ்ல வந்து ஆப்சண்டான பசங்களது இதெல்லாம் கூட கேட்டு வச்சிருந்தாங்க. அதை நான் தனி வீடியோல உங்களுக்கு ப்ரூஃபோடு சொல்றேன். மறுபடியும் சொல்றேன், நான் நடத்தின கொஷின்ஸு, அதுக்கான ஆன்லைன் டெஸ்ட்டு, அதுக்கான வீடியோஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. தாராளமா கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்குங்க. நான் அப்போ இப்போ அடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த கணக்கு காமிக்கிறேன். எத்தனை கணக்கு நம்ம நடத்தின அந்த 1000 கணக்கில் இருந்து நேரடியாவோ இல்லை வேல்யூஸை மட்டும் மாற்றியோ கேட்டிருக்காங்கன்றத ஒன் பை ஒன்னா சொல்லிட்டு கடைசி வீடியோவில் அப்பா இத்தனை கேள்வி வந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லி முடிச்சிட்றேன். சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்கன்ற டைலாக் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு முடிச்சுக்கிறேன். Bye brother and sister.